அன்பேவா சீரியல் முடிய போறதா சொல்லி வெளியாகி இருக்கிற செய்தியானது ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிற நிலையில இந்த அன்பேவா சீரியல் ஏன் திடீர்னு முடிவுக்கு வரப்போகுது, அதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதல் முறையா நடிகை ஶ்ரீ கோபிகா அவர்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு எல்லாம் நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவில கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு மேல ரொம்பவே வெற்றிகரமா தமிழக மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கிற சீரியல் தான் அன்பேவா. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு இந்த அன்பேவா சீரியல் இந்த மாசத்தோட முடிய போறதா தகவல் வந்திருக்கு. இது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி உருவாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல இந்த சீரியல் இன்னும் பல எபிசோட் போகணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த சீரியல் முடிவுக்கு வர காரணம் என்ன அப்படின்றத பத்தி நடிகை ஶ்ரீ கோபிகா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் இந்த சீரியல்ல இப்போதான் வந்து நடிச்சிட்டு இருக்கேன். சில ரசிகர்கள் என் மேல கோபமா இருந்தாலும் நிறைய ரசிகர்கள் என்னைய நல்லா சப்போர்ட் பண்றாங்க. அன்பேவா சீரியலுக்கு மக்கள் நினைச்சதை விட அதிகமான ஆதரவு கொடுத்திருக்காங்க. ஆனா இப்போ பல புது புது நடிகர்களும் நடிகைகளும் வந்திருக்காங்க. அதை தொடர்ந்து பல புது சீரியல்களும் எடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதனால சில சீரியல்களை முடிக்க வேண்டிய கட்டாயத்துல தள்ளப்பட்டிருக்கு. அதனால தான் வேற வழியே இல்லாம இப்போ அன்பேவா சீரியலை முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயத்துல இந்த சீரியல் முடிய நான் தான் காரணம்னு சொல்லிட்டு வராங்க. அது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. நான் இந்த சீரியல்ல இப்போதான் வந்தேன். ஏன் எல்லாம் என்னை இப்படி சொல்றாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மேலும் இந்த சீரியல் இப்ப முடிவுக்கு வரப்போகுதுன்னு அபிஷியலா உங்களுக்கே கூடிய சீக்கிரமே தெரிய வரும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகை ஶ்ரீ கோபிகா சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.